2 நாளைக்கு முன்னாடி டிவியில் பார்த்துருப்பீங்க, உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் நகரில் 4 பேர் செத்து போயிட்டாங்க. அந்த செத்து போன 4 பேரும் முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய ஊடகங்கள் சொல்கின்றன. அவர்கள் 4 பேரும் இந்தியர்கள் என்பதை இந்திய ஊடகங்கள் எப்படி மறைக்கிறதோ அது போலவே இந்திய காவல்துறையும் மறைக்கிறது. ஒருவேளை அவர்களை இந்தியர்களாக காவல்துறை பார்த்திருந்தால் அவர்கள் இறந்திருக்க மாட்டார்கள். ஊடகங்களைப் போலவே அவர்களை முஸ்லிம்கள் என்று அடையாளம் கண்டு கொண்டதாலேயே அவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரிய வருகிறது. போலீஸ் என்ன சொல்லுதுன்னா, அவங்க மேலே வந்து நாங்கள் துப்பாக்கி சூடே நடத்தலை, நாங்கள் வந்து கூட்டமாக வந்தாங்க, வன்முறையை தவிர்ப்பதற்காக கண்ணீர் புகை குண்டு வீசினோம், லத்தி சார்ஜ் பண்ணோம், எங்கள் துப்பாக்கியில் ஒரிஜினல் குண்டு போடாமல் லப்பர் குண்டு போட்டு சுட்டோம், அப்படி இருந்தும் கூட 4 பேர் மீது துப்பாக்கி குண்டு பாய்ந்து செத்து போயிருக்கிறாங்க, அநேகமாக அவங்க ஒருத்தரை ஒருத்தர் சுட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி காவல்துறை சொல்கிறது. உலகத்தில் இதுவரைக்கும் எவ்வளவோ துப்பாக்கிச்சூடு நடந்திருக்கிறது. துப்பாக்கிச்சூடு நடந்து முடிந்த பிறகு இது போல சில பேர் வந்து உயிரிழப்பது அப்படிங்கிறத நடந்திருக்கிறது. நம்ம தூத்துக்குடியிலேயே பார்த்தோம், edappadi palanisamy அரசு ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடிய மக்களை துப்பாக்கி கொண்டு சுட்டார்கள். சுட்ட போது 13 பேர் வந்து ஸ்பாட்லேயே செத்து போயிட்டாங்க. அதெல்லாம் வந்து நான் டிவியில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு edappadi palanisamy சொன்னார். இருந்தாலும் கூட போலீஸ் தான் சுட்டது அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரிந்தது. ஆனால் உலகிலேயே முதன்முறையாக போலீஸ் துப்பாக்கி சூடை நாங்கள் நடத்தவே இல்லை, ஆனால் 4 பேர் துப்பாக்கி குண்டு பாய்ந்து செத்து போயிட்டாங்க அப்படின்னு மர்ம மரணங்களாக அந்த மரணங்களை அறிவித்திருக்கிறது. சம்பலில் என்ன நடந்தது, என்ன நடக்கிறது என்பதை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. சம்பலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு 4-5 மாதம் முன்னாடி போவோம். கடந்த ஜூலை மாதம் உத்தரப்பிரதேசத்தோட மேற்கு பகுதியிலும் உத்தரகாண்டின் சில பகுதிகளிலும் சில கலவரங்கள் நடந்தன. கலவரம்னா இந்துக்கள் முஸ்லீம்கள் 2 பேரும் வந்து மோதிக்கல, இது வந்து ஒரு உள்மத கலவரம் அப்படின்னு சொல்லலாம். இந்துக்கள் இந்துக்களையே தாக்கி கொண்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஊரில் சபரிமலை யாத்திரை மாதிரி அந்த பகுதியில் வந்து கன்வார் யாத்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த யாத்திரைக்கு போகக்கூடிய பக்தர்களை வந்து கன்வாரியாக்கள்னு சொல்கிறாங்க. அவங்க கும்பல் கும்பலாக ஏதோ ஒரு கோயிலுக்கு போவாங்க போல், அந்த கோயிலில் ஏதோ சடங்குகள்லாம் நடக்கும் போல் இருக்கு. நம்ம மாலை போட்டு சபரிமலைக்கு போகிற மாதிரியான ஏதோ ஒரு சம்பவம் அது. அதில் அங்கே இருக்கக்கூடிய கடைக்காரர்களுக்கும் இந்த கன்வாரியாக்களுக்கும் ஏதோ ஒரு சண்டை நடந்திருக்குது. பொதுவாக இது மாதிரியான சீசன்லலாம் பார்த்தீங்கன்னா கடையில் எல்லா பொருளையும் வந்து விலை ஏற்றி விட்டுருவாங்க. எம்ஆர்பியை விட ரொம்ப அதிகமாக இருக்கும். கடைக்காரங்க கிட்ட அந்த பக்தர்கள் வந்து சண்டை போடுவது என்பதெல்லாம் நம்ம வந்து எல்லா சுற்றுலா தலங்களிலும் பார்க்கக்கூடிய ஒரு காட்சி தான். அதுபோல் சின்ன அளவில் கன்வாரியாக்களுக்கும் உள்ளூர் வியாபாரிகளுக்கும் ஏதோ ஒரு சண்டை நடந்து அந்த சண்டை வந்து பெரிதாகி உத்தரப்பிரதேசத்தோட மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உத்தரகாண்டின் சில பகுதிகளில் வந்து பெரிய கலவரமாகவே வெடித்து விட்டது. அப்போது கன்வாரியாக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து காவல்துறைக்கு எதிராக கோஷமிட ஆரம்பித்தார்கள். பல பகுதிகளில் அவர்கள் மறியல் இது மாதிரியெல்லாம் வந்து நடத்தினார்கள். இதில் தடுக்க போன காவல்துறை மீதும் கல்வீச்சு நடந்தது. காவல்துறையினரை அவங்க கைக்கு கிடைச்ச ஆயுதங்களால் எல்லாம் தாக்குனாங்க.
இந்த பிரச்சனையை காவல்துறை மிக நிதானமாக கையாண்டது என்பதுதான் முக்கியமான விஷயம். அதற்காக உத்தரப்பிரதேச மாநில காவல்துறைக்கு நாம் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதாவது நம்ம லத்தி சார்ஜ் பண்ணோம்னாலும் துப்பாக்கிச்சூடு பண்ணோம்னாலும் நம்ம சொந்த மக்கள் மீதே தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அங்கிருந்த காவல்துறை அதிகாரிக்கு இருந்தது. அதன் காரணமாக போலீஸ் அடி வாங்கி ரத்த காயம் பட்டாலும் கூட அந்த பொதுமக்கள் மீது கீறல் கூட படாமல் பார்த்து கொண்டது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, காவல்துறையை தாக்கியவர்கள் அத்தனை பேருமே பக்தர்கள். இந்த ஒரு காரணத்தினால தான் அவர்கள் மீது காவல்துறை வன்முறையை பிரயோகிக்காமல் அவர்களை அமைதி வழியில ஆற்றுப்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். இப்போது சம்பல்லையும் அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கிறது. ஒரு மசூதியை வந்து ஆய்வு செய்வதற்காக நீதிமன்ற உத்தரவின் பேரில் சில அதிகாரிகள் போகிறார்கள். அந்த அதிகாரிகளுடன் ஒரு பெரும் கூட்டமும் கூட சேர்ந்து போகுது. அவர்கள்லாம் அதிகாரிகள் கிடையாது, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சங்கி அமைப்புகளை சார்ந்தவர்கள்லாம் அந்த இதுக்கு போகிறாங்க. அங்கே மசூதி வாசல்ல இஸ்லாமியர்கள் திரண்டு வந்து, ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடி நீங்கள் ஆய்வு பண்ணிட்டு போயிட்டீங்க, திரும்பவும் எதுக்கு வரீங்க, திரும்ப திரும்ப ஆய்வு பண்ணுறதுக்கு இந்த மசூதியில் என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க அது ஒரு வாக்குவாதமாக மாறி அங்கே ஒரு பிரச்சனை வருகிறது. பிரச்சனை வரும்போது காவல்துறை சம்பவ இடத்துக்கு வருகிறது. சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறை ஆய்வு சென்ற அதிகாரிகளை பாதுகாக்கிறோம் என்கிற பேரில் இவங்க மேலே ஒரு வன்முறையை வந்து கட்டவிழ்த்து விடுகிறது. இந்த வன்முறையின் காரணமாகத்தான் 4 பேர் செத்து போயிருக்கிறாங்க. போலீஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் துப்பாக்கி சூடை நடத்தவில்லை அப்படின்னு முதல்ல சொன்னாங்க. அதற்கு பிறகு நாங்கள் துப்பாக்கியால் சுட்டதையெல்லாம் டிவிலெல்லாம் வீடியோலெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆனால் அதில் இருந்த குண்டெல்லாம் ரப்பர் புல்லட் பட்டு யாருமே சாக மாட்டாங்க. செத்து போன 4 பேர் உடலை பரிசோதனை பண்ணி பார்த்தா அதில் நாட்டு துப்பாக்கிகளின் குண்டு இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. போலீஸ் பயன்படுத்தக்கூடிய துப்பாக்கி குண்டுகளை நாங்கள் பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் வினோதமாக இருக்கிறது. அப்படின்னா எதிரில் வந்த அதிகாரிகள் கூட வந்த சங்கிகளும் துப்பாக்கிச்சூடு நடத்தினார்களான்னு ஒரு கேள்வி வருது. இது விசாரிக்கப்பட வேண்டியது. ஆனாலும் அப்படியும் நடக்கல. முஸ்லீம்கள் தங்களை தாங்களே சுட்டு கொண்டார்கள். அவர்கள் போலீஸை சுடுவதற்காக துப்பாக்கி கொண்டு வந்திருப்பாங்க, குறி தவறி அவங்களுக்கு அவங்களே சுட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது தியரியை வந்து உத்தரப்பிரதேச காவல்துறை சொல்லி இருக்கிறது. உத்தரப்பிரதேச காவல்துறைக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்பாக சிஏஏ எதிர்ப்பு போராட்டங்களின் போது கூட உத்தரப்பிரதேசத்தில் 21 இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்கள், துப்பாக்கி குண்டு பாய்ந்து கொல்லப்பட்டார்கள். அப்போதும் கூட உத்தரப்பிரதேச காவல்துறை என்ன சொல்லிச்சுன்னா, அவர்கள் மீது பாய்ந்த குண்டு காவல்துறை பயன்படுத்தக்கூடிய குண்டு கிடையாது, அவங்களே அவங்களே சுட்டுக்கிட்டாங்க என்பது போலதான் அப்பவும் சொல்லிச்சு. அது அந்த லாஜிக் மிஸ்டேக்கையும் யாரும் கேள்வி கேட்கல. இப்போ சம்பல்ல நடந்திருக்கக்கூடிய இந்த மரணங்களை பற்றியும் யாரும் கேட்க போறதில்ல. அப்படி கேட்கணும்னா நாம யாரை போய் கேட்கறது? இதுக்கு முன்னாடி இது போன்ற கலவரங்கள் எல்லாம் நடக்கும்போது இரு தரப்பு மோதிக்கொள்ளும், இரண்டு மதத்தை சார்ந்தவர்கள் மோதிக்கொள்வார்கள். அங்கே கொஞ்சம் பேர் வன்முறையாளர்கள் இருப்பாங்க, இங்கே கொஞ்சம் பேர் வன்முறையாளர்கள் இருப்பாங்க. அவங்க அடிக்கிறதுல இவங்க சாவாங்க, இவங்க அடிக்கிறதுல அவங்க சாவாங்க. ஸோ இஸ்லாமியர்களை தாக்குவது என்பது இந்து தீவிரவாதிகள், இந்து தீவிரவாதிகளை தாக்குவது என்பது இஸ்லாமிய தீவிரவாதிகள், இப்படி வச்சுக்கலாமே. ஸோ ரெண்டு மதத்தை சார்ந்த தீவிரவாதிகள் தான் ஒருத்தரை ஒருத்தர் தாக்கி கொண்டு உயிரிழப்பார்கள். இதுதான் வந்து மத கலவரங்களை வழக்கமாக நடைபெறக்கூடியது. ஆனால் இப்போது மோடியுடைய புதிய இந்தியா பிறந்த பிறகு என்ன நடக்குதுன்னா, இஸ்லாமியர்களை கொல்பவர்களாக, அவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்துபவர்களாக இந்து தீவிரவாதிகளுக்கு அந்த வேலையை காவல்துறை கொடுப்பதில்லை. காவல்துறையே அந்த பணியை சிரம் மேற்கொண்டு செய்கிறது. சரி, சம்பல்ல செத்து போனவன் 4 பேர் முஸ்லீம். அது தொடர்பாக நடந்த அந்த சிறிய ஒரு கலவரத்துக்கு மீது ஒரு வழக்கு போடுறாங்க. வழக்கு போட்டு காவல்துறை விசாரணை செய்கிறது. எஃப்ஐஆர் யார் மேலே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சம்பல் பாராளுமன்ற தொகுதியின் எம்பி மேலே போட்டிருக்கிறாங்க. அவர் தான் இந்த கலவரங்களுக்கு எல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அவர் சமாஜ்வாதி கட்சியுடைய எம்பி. அவர் ஒரு இஸ்லாமியர் என்கிற காரணத்தினால் அவர் மீதும் சில இஸ்லாமியர்கள் மீதும் தான் போட்டிருக்காங்க. செத்து போனவங்களும் அவங்க தான், குற்றவாளிகளும் அவங்க தான் அப்படின்னு காவல்துறை சொல்கிறது. சரி, போலீஸ் தான் இப்படி ஒரு தலைபட்சமாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடந்து கொள்கிறது, மாநில அரசிடம் போய் நாம புகார் பண்ணலாம் அப்படின்னு இஸ்லாமியர்கள் அங்கு நினைக்கவே முடியாது. காரணம் என்னன்னா, உத்தரப்பிரதேச அரசாங்கத்தை பற்றி அங்கிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு தெரியும். ஆணியை புடுங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு இருக்காங்க. ஏற்கனவே அவர்களுக்கு இது சம்பந்தமான கசப்பான சில அனுபவங்கள் உண்டு. இப்போ 4 பேர் செத்து போயிட்டாங்கல்ல, செத்து போனதுக்கு உத்தரப்பிரதேசத்தில் யாராவது வருத்தம் தெரிவிச்சிருக்காங்களா? காவல்துறையினராவது வருத்தம் தெரிவிச்சிருக்காங்களா? காவல்துறை நீ சுடலை, நான் ஒத்துக்கிறேன்பா, நாங்கள் வீடியோவில் பார்த்ததெல்லாம் பொய், அதை கூட நான் ஒத்துக்கிறேன் நான். ஆனால் 4 பேர் செத்து போயிருக்காங்கல்ல, செத்து போனவங்களுக்கு ஒரு இரங்கல் தெரிவிக்கலாம்ல, இரங்கல் தெரிவிக்கல. மாறாக காவல்துறை அங்கே என்ன சொல்லுதுன்னா, இறந்தவர்களுடைய குடும்பங்களை தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லுது. அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் இவர்களை எல்லாம் இந்த போராட்டத்துக்கு அனுப்பி இருக்கக்கூடாது. ஒரு மத ரீதியான வழிபாடாக அங்கே நடக்குது, ஒரு மத ரீதியான சடங்கா நடக்குது, ஒரு பண்டிகையாக நடக்குது, எதுக்கு இவங்களையெல்லாம் கலவரம் பண்ணுறதுக்கு அந்த குடும்பத்தார் அனுமதித்தார்கள், அந்த குடும்பத்தார் தான் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை சொல்கிறது. இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆய்வு செய்ய வந்த அதிகாரிகளை நாங்கள் அனுமதித்தோம், அவர்கள் ஏற்கனவே வந்து ஆய்வு செய்துவிட்டு ஒன்றும் கிடைக்காமல் போனார்கள், திடீர்னு எந்த விதமான முன்னறிவிப்பும் இன்றி இன்னொரு முறை வந்தார்கள். பிரச்சனை என்னன்னா, இந்த முறை அதிகாரிகள் மட்டும் வரவில்லை, அதிகாரிகளுடன் ஒரு பெரும் கூட்டம் வந்தது, காவி உடை அணிந்த ஒரு பெரும் கூட்டம் வந்தது. அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் போட்டுக்கொண்டே மசூதிக்குள் நுழைந்ததால் தான் இந்த பிரச்சனையே ஏற்பட்டதுன்னு சொல்லிட்டு அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து சொல்கிறார்கள். சரி, இதுல வந்து நமக்கு வந்து நேரடியாக பார்க்கும்போதே ரொம்ப பச்சையாகவே தெரிகிறது, அங்கே என்ன நடந்திருக்கும் என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது ரொம்ப வெளிப்படையாகவே தெரிகிறது. இதுக்காக நம்மளுக்கு அங்க இருக்கக்கூடிய காவல்துறை மீது நம்பிக்கை கிடையாது, அங்க இருக்கக்கூடிய மாநில அரசு மீது நம்பிக்கை கிடையாது, ஒன்றிய அரசின் மீதும் கூட நம்பிக்கை கிடையாது. அதே கட்சி தான் வந்து ஆட்சி செய்கிறது, அதே காவிகள் தான் அங்கேயும் மேலேயும் டெல்லியிலும் இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுப்பேன். சரி, நம்ம கோர்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பிரச்சனையை வந்ததுக்கு காரணமே கோர்ட்டு தான். சம்பலில் இருக்கக்கூடிய அந்த மசூதி என்பது முகலாயர் காலத்து மசூதி. ஒரு கோயிலை இடித்துவிட்டு இந்த மசூதி கட்டப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது அங்கு இருக்கக்கூடிய சங் பரிவாரங்களின் குற்றச்சாட்டு. இந்த சங் பரிவாரங்கள் கேஸுக்கு போனாங்க. ஏற்கனவே ஞானவாபி மசூதி, ராஜஸ்தானில் ஒரு மசூதி, மத்திய பிரதேசத்தில் சில மசூதிகள், இப்படின்னு நாடு முழுக்க சங்கிகள் எங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய பழைய மசூதிகள் எல்லாவற்றின் மீதும் இதே குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க. அவங்க மசூதியை கோயிலை இடிச்சிட்டு தான் கட்டினாங்க, அதனால எப்படி வந்து ராம ஜென்ம பூமியில மசூதியை இடிச்சிட்டு அங்கே கோயிலை கட்டணுமோ அதே மாதிரி மறுபடியும் அங்கே கோயிலை கட்டணுங்கிறதா அவர்களுடைய ஒரு மரபாகவே இருக்கிறது. இது வந்து ஓட்டு வாங்குறதுக்கு ஒரு எளிய உபாயமாகவும் பயன்படுகிறது. அதே நேரத்தில் நிறைய இந்து கோயில்கள், நமக்கு தெரிஞ்சே சில கோயில்கள் இருக்கின்றன. இந்த கோயிலெல்லாம் ஏற்கனவே பௌத்த சமண வழிபாட்டு தலங்களாக இருந்தவை. அவற்றையெல்லாம் மாற்றிட்டு இவங்க ஹிந்து கடவுள்களை கொண்டு போய் வச்சுட்டாங்க அப்படின்னு நாமளே வந்து நிறைய விஷயங்களை பார்க்குறோம். நிறைய மலையில் இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாம் பல கோயில்கள் அப்படிதான். ஏன்னா வந்து சமண மடாலயங்கள்லாம் வந்து மலையில தான் அமைக்கப்படும். அவர்கள் வந்து தவம் இருப்பதற்கு வாகாக மலையில தான் அவங்களுடைய பள்ளிகளை எல்லாம் வந்து அமைப்பாங்க. அப்படிப்பட்ட மலைகளிலும் குன்றுகளிலும் இருந்த கோயில்களில் அந்த சமண அடையாளங்களை எல்லாம் அழித்து விட்டு அங்கே ஹிந்து கடவுளர்களை, இந்து சிலைகளை எல்லாம் எடுத்து போய் வச்சுட்டு நாம் அதையெல்லாம் இந்து கோயில்களாக மாற்றிக்கொண்டோம் அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டு இருக்குது. இந்துக்களே வந்து அதை வந்து ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஸோ அது மாதிரியான இடங்கள் மீதெல்லாம் இது மாதிரி யாராவது கேஸ் போட்டாங்கன்னா கோர்ட்டு என்னென்னு தீர்ப்பு கொடுக்கும், கோர்ட்டு என்ன சொல்லும், ஸ்டேட்டஸ் கோவை மெயின்டைன் பண்ண சொல்லும். முதல்ல அப்படி வந்து ஒரு பெட்டிஷனை போட்டதுலேருந்துமே அந்த பெட்டிஷனை வந்து உடனடியாக தள்ளுபடி பண்ணும். பெட்டிஷன் போட்டவருக்கும் ஏதாவது அபராதம் எல்லாம் விதிக்கும். ஆனால் சம்பல்ல என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு பெட்டிஷன் வருதுன்னும் போது உடனடியாக அதை எடுத்து விசாரிச்சிருக்காங்க. அதை எதிர்த்து விசாரிச்சு எதிர்த்தரப்பாக ஒரு தரப்பு இருக்கும்ல, மசூதிக்கு ஒரு கமிட்டி இருக்கும்ல, அவங்கள கூப்பிட்டு வந்து கேட்கணும்ல, அதெல்லாம் எதுவுமே செய்யலை. நேரடியாகவே அந்த கோர்ட்டு வந்து அங்கே போய் ஆய்வு பண்ணுங்க, அங்கே இந்து கோயில் இருந்ததற்கான அடையாளங்கள் ஏதாவது கிடைக்கிறதான்னு ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கிடம் அதிகாரிகளை நியமிக்க சொல்லிச்சு. இந்த தீர்ப்பு வந்த ஒரு சில மணி நேரங்களிலே அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் நிர்வாகம் சில அதிகாரிகளை நியமித்து உடனடியாக மசூதிக்கு போய் ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு அப்போது ஒன்றுமே கிடைக்கவில்லை என்கிற ஒரு காரணத்தினால 2 நாள் கழிச்சு ஒரு பெரிய கூட்டத்தோடு மறுபடியும் போயிருக்கிறாங்க. இது மாதிரி போகும்போது அவங்க ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டதாகவும் அங்கு இருந்த இஸ்லாமியர்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் அது ஒரு தள்ளுமுள்ளு பிரச்சனையாகி காவல்துறை போயிட்டு அங்கிருந்த இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல் நடத்தி 4 பேர் வந்து இப்போ செத்து போயிட்டாங்க அப்படிங்கிறதான் சம்பலில் நடந்திருக்கக்கூடிய சம்பவம். இதுல காமெடி என்னன்னா, அங்கு இருக்கக்கூடிய உள்ளூர் எம்பி, சம்பல் பாராளுமன்ற தொகுதியின் எம்பி தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை வந்து சமாதானப்படுத்தி கோர்ட் இது மாதிரி ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு, அவங்க ஆய்வு பண்ண வருவாங்க, இது வந்து அரசாங்கத்துடைய நடைமுறை, அரசாங்கம் வந்து கோர்ட்டு தீர்ப்பை வந்து எதிர்த்து எதுவும் செய்ய முடியாது, கோர்ட்டு தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டியதான் அரசாங்கத்தோட வேலைன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை சமாதானப்படுத்தி அதிகாரிகளை வர வச்சவரே அந்த எம்பி தான். இப்போ அந்த எம்பி தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் போட்டிருக்குது போலீஸ். ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினர் காக்கி உடை தான் அணிந்திருக்கிறார்களா, காவி உடை அணிந்திருக்கிறார்களா என்கிற சந்தேகம் நமக்கு எழுகிறது.
இதை போயிட்டு நம்ம மாநில அரசாங்கத்திடம் போய் சொன்னோம்னா போலீஸ் இந்த மாதிரி வந்து ஒரு தலைபட்சமாக நடந்து கொள்கிறது, போலீஸில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வந்து உயரதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்களாம் பிராமணர்களாக இருக்கிறாங்க, அவர்கள் எல்லாம் இந்து மதத்துக்கு ஒரு சார்பாக நடந்து கொள்கிறார்கள் அப்படின்னு அரசாங்கத்திடம் போய் புகார் சொல்லலாம்னு பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய முதல்வரே காவி உடை தான் அணிந்திருக்கிறார். சரி, இந்த முதல்வரை பற்றி ஒன்றிய அரசில் போய் சொல்லலாம்னு பார்த்தா அங்கு அமர்ந்திருப்பவரோ குஜராத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய கோத்ரா புகழ் modi. இதுக்கெல்லாம் கடைசியாக எல்லா அமைப்புகளாலும் கைவிடப்பட்ட ஒரு இந்தியனுக்கு இருக்கக்கூடிய முறையிடக்கூடிய ஒரே இடம் என்ன? நீதிமன்றம். நீதிமன்றம் எப்படி இவர்களை நடத்துகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு சட்டம் இருக்கிறது. 1991 வழிபாட்டு தலங்கள் சட்டம்னு ஒரு சட்டம் ஒன்று இருக்கிறது. அதாவது பாபர் மசூதி இடிக்கப்படுவதற்கு ஓராண்டுக்கு முன்பாக அமலுக்கு வந்த சட்டம். அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஆகஸ்ட் 15 1947ஆம் ஆண்டு, அதாவது இந்தியா சுதந்திரம் பெற்ற நாள் அன்று ஒரு வழிபாட்டு தலம் எந்த மதத்தின் வழிபாட்டு தலமாக இருக்கிறதோ அந்த ஸ்டேட்டஸ்கோ அப்படியே மெயின்டைன் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய வழிபாட்டு தலங்கள் தொடர்பான சட்டம் கூறக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் இந்த சட்டம் போடப்பட்டு அடுத்த ஆண்டு ராம ஜென்மபூமியில் வந்து மீறப்பட்டது. ராம ஜென்மபூமியில் ஏற்கனவே இருந்த 500 ஆண்டு கால மசூதி வந்து மதவெறியர்களால் கொடூரமாக இடிக்கப்பட்டது. இடிக்கப்பட்டு அந்த இடம் வந்து ஒரு கேஸ் ஆகி பல ஆண்டுகள் வந்து அந்த கேஸ் நடந்து உச்ச நீதிமன்றமே வந்து இந்த வழிபாட்டு தல சட்டத்தை மீறிய ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்தது. அந்த தீர்ப்பை வந்து கடவுளர்களே வந்து நீதியரசர்களுக்கு கொடுத்ததாகெல்லாம் வந்து நீதியரசர்கள் சொல்லக்கூடிய ஒரு காட்சியை எல்லாம் வந்து நாம் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ராம ஜென்மபூமி வழக்கில் தீர்ப்பளித்த முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Hindus have every right to satisfy their curiosity about the nature of a structure அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்துக்களுக்கு தான் எல்லா உரிமையும் உண்டு அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இவர் சொன்னதுடைய இதற்கு என்ன பொருள்? இந்தியாவில் போடக்கூடிய சட்டங்கள், திட்டங்கள், வரையறைகள் இதையெல்லாம் என்பது இந்து என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மதத்தினருக்கு பொருந்தாது அப்படின்னு தானே பொருள் வருகிறது. ஏன்னா ஒரு சட்டம் இருக்கு, 1947ல என்ன வழிபாட்டு தலமாக இருந்ததோ அது மசூதியாக இருந்தால் அப்படியே மசூதியாக கண்டினியூ ஆகணும், அது கோயிலாக இருந்தால் அப்படியே கோயிலாக கண்டினியூ ஆகணும், அது சர்ச்சாக இருந்தால் அப்படியே சர்ச்சாக கண்டினியூ ஆகணும். இப்படி தானே சட்டம் சொல்லுது. ஆனால் இந்த சட்டத்தை உச்ச நீதிமன்றமே ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறதா நாம் யதார்த்தத்தில் பார்க்கக்கூடிய ஒரு காட்சியாக இருக்கிறது. சந்திரசூட்டுடைய இந்த தீர்ப்புக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில் இருக்கக்கூடிய உள்ளூர் கோர்ட்டுகள் எல்லாமே வந்து வழிபாட்டு தலங்கள் குறித்து வினோதமான தீர்ப்புகளை தான் கொடுத்து கொண்டிருக்கின்றன. இப்போ சம்பல்ல வந்து கோர்ட்டு தீர்ப்பு வந்திருக்கிறது இல்லையா, அந்த மசூதியை போய் ஆய்வு பண்ணுங்க, அது இந்து கோயிலாக இருந்ததான்னு ஆய்வு பண்ணுங்க. 500 வருஷமா இந்த மசூதி இருக்கிறது உண்மைதான், ஆனாலும் அதுக்கு முன்னாடி அது என்னவா இருந்துச்சுன்னு போய் ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு ஒரு கோர்ட்டு தீர்ப்பு வந்திருக்கிறது இல்லையா. இது போன்ற கோர்ட்டு தீர்ப்புகளை தான் நாம் மேற்குறிப்பிட்ட மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு கோர்ட்டுகளும் கொடுத்து கொண்டிருக்கின்றன. இந்த கோர்ட்டுகளை வந்து குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? ஏன்னா உச்ச நீதிமன்றமே சொல்லிவிட்டது, Hindus have every right to satisfy their curiosity என்று உச்ச நீதிமன்றமே சொல்லிவிட்டது. உச்ச நீதிமன்றத்துடைய அந்த தீர்ப்புக்கு மாற்றாக நாங்களா தீர்ப்பு சொல்லலாமா அப்படின்னு தானே இந்த கோர்ட்டில் இருக்கக்கூடிய நீதியரசர்கள் எல்லாம் சொல்லுவாங்க. modi யின் புதிய இந்தியாவில் சிறுபான்மையினராக இருக்கக்கூடியவர்கள் தங்கள் வழிபாட்டு உரிமையை காத்துக்கொள்ள முயற்சித்தால் ஒன்று உயிரை விட்டுடணும், இல்லைனா மதத்தை விட்டுரு, இல்லைனா உன் சாமியை நீ கும்பிடவே கும்பிடாத, உனக்கு வந்து வழிபாட்டு தலமே தேவை கிடையாது. இந்த வழிபாட்டு தலம் 500 வருஷத்துக்கு முன்னாடி, 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கோயிலாக இருந்திருக்கும். அந்த இடத்துல வந்து நீ மசூதியை கட்டிக்கிட்டு, தர்காவை கட்டிக்கிட்டு, சர்ச்சை கட்டிக்கிட்டு, வேற எதையாவது கட்டிக்கிட்டு நீ எதுக்கு வந்து இது பண்ணுற? எங்களுக்கு வந்து கோர்ட்டு இருக்கிறது, அரசாங்கம் இருக்கிறது, அவங்கெல்லாம் வந்து இதை வந்து இடிச்சிட்டு நான் தேவையான வேலைகளை வந்து செஞ்சுப்பாங்க என்று சொல்லக்கூடிய வகையில் தான் இன்றைய இந்தியா இருக்கிறது. இதை யாராவது மறுத்தால் இது வந்து சட்டத்துக்கு எதிராக இருக்கிறது. 1991 வழிபாட்டு தலைவர்களுக்கு ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. அந்த சட்டத்துக்கு எதிராக கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்கிறது, அந்த சட்டத்துக்கு எதிராக அரசாங்கம் நடந்து கொள்கிறது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னால் சம்பலில் 4 பேர் செத்து போனாங்க, மர்ம மரணம் மாதிரி செத்து போயிட்டாங்க. யார் அவங்கள சுட்டதுன்னு கூட தெரியாம செத்து போயிட்டாங்க. அது போலதான் சாகனம் என்பதுதான் விதியாக இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினரை யாரும் காப்பாற்ற வரப்போவதில்லை. அவர்கள் நம்புகிற, அவர்கள் வழிபடுகிற கடவுளர்களாவது காப்பாற்றுவாங்களான்னு பார்ப்போம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.